அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வக்ஃபு திருத்த சட்ட மசோதா ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிறது. இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை பற்றிய முக்கிய கருத்துக்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ பல்வேறு எதிர்ப்புகளை நாம் காட்டி வருகிறோம். இது ஜனநாயக அடிப்படையில் நாம் செய்ய வேண்டியது செய்து வருகிறோம். ஆனால் ஒரு விஷயத்தை இஸ்லாமியர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக இஸ்லாமிய தலைவர்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும். என்ன விஷயம் அப்படின்னா, வக்ஃபு திருத்த சட்டம் என்பது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் சொந்தமான விஷயத்தில் தலையிடுகிறார்கள். வக்ஃபு என்றாலே இஸ்லாமியர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். வேறு மாற்று மதத்தவர்களோ அல்லது வேறு எந்த இனத்தவர்களோ உள்ள வர வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. வக்ஃபு சொத்துக்கள் என்பது இஸ்லாமியர்களுடையது. அப்ப இந்த சட்டம் இஸ்லாமியர்களுக்காக கொண்டு வரக்கூடிய, இஸ்லாமியர்களுடைய சொத்தை அபகரிக்கிறதற்காக கொண்டு வரக்கூடிய விஷயம் இதுதான். இந்த விஷயத்துல இப்ப என்னன்னா கருத்து தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். கூட்டு குழு என்ன போடப்பட்டு அவர்கள் இது வேண்டுமா வேண்டாமா அல்லது இது எந்த விஷயங்களில் எப்படியெல்லாம் திருத்தம் செய்யப்பட வேண்டும் என்கிற கருத்துக்களை கேட்கிறார்கள். கருத்து யார்கிட்ட கேட்கணும்? சொந்தக்காரர்களாகிய இஸ்லாமியர்கள்ட்ட மட்டும்தான் நீங்க கேட்கணும். ஆனா கருத்து யார்கிட்ட கேட்கறீங்க? இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களும் கருத்து சொல்லலாம் என்கிறீர்கள். இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் எப்படி கருத்து சொல்வார்கள்? இதுல எப்படி நியாயமான கருத்து சொல்லுவாங்க? எல்லாத்தையும் நான் குறை சொல்லல. அவன் பிரச்சனை அவனுக்கு வயிற்று வலி வந்தாதானே அவனுக்கு தெரியும். அவன் பிரச்சனை அவனுக்கு தானே தெரியும். வக்ஃபு என்றால் என்னன்னா தெரியுமா? அப்ப என்னன்னே தெரியாதவர்களையும் நீங்கள் என்ன செய்றீங்க? கருத்து சொல்ல சொல்றீங்க. அவங்க என்ன கருத்து சொல்லுவாங்க? வக்ஃபு சொத்துன்னு உடனே இந்துக்கள் சொத்தெல்லாம் பிடிக்கிற ஒரு ஆள் பாருங்க, இந்து முன்னணியை சார்ந்த ஒரு பொதுச் செயலாளர்னு சொல்ற அந்த ஆள் பேசுறாரு. நாளைக்கு என் வீட்டுல கூட வந்து இது வக்ஃபு சொத்துன்னு சொல்லி என்னுடைய வீட்டை புடுங்கினாலும் பிடிக்கிறாங்க. இதுதான் வக்ஃபு சொத்துங்கிறதுக்கு அர்த்தம் இதுதானா? கொஞ்சமாவது மண்டையில சரக்கு இருந்தா இப்படி பேசுவாங்களா? அப்ப இப்படி பேசினா மற்ற சகோதரர்கள் என்ன கருத்து சொல்லுவாங்க? அப்ப இந்த வக்ஃபு சட்டமே இருக்கக்கூடாது என்பார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு தெளிவாக சொல்லுகிறது, சட்ட ரீதியாக வக்ஃபு சட்டம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு அந்த சட்டத்தின் பிரகாரம் தான் நடைமுறை இருக்க வேண்டும். ஆனா நீங்க என்ன செய்றீங்க? வக்ஃபு சொத்தை அபகரிப்பதற்காக அநியாயமாக சட்ட திருத்தங்களை கொண்டுட்டு வந்து, தேவையற்ற சட்ட திருத்தங்களை கொண்டுட்டு வந்து திணித்து வைத்து விட்டு எல்லோருடைய முன் கேள்வி நீங்க என்ன செய்ய கருத்து கேட்கிறீங்க. தமிழ் இந்தியாவில் நூத்தி முப்பது கோடி மக்கள் வாழுகிறோம். முப்பது கோடி முஸ்லிம்கள், நூறு கோடி மாற்று மதத்தை சார்ந்தவர்கள், எங்களுடைய தொப்புள் கொடி உறவான மாற்று மதத்தை சார்ந்தவர்கள், அவர்களிடம் தவறான கருத்து திணிக்கப்படுகிறது. வக்ஃபு சொத்து என்றால் இந்துக்களுடைய சொத்து என்று தவறான கருத்துக்களை திணித்து அதிலே நீங்கள் கருத்து கேட்கிறீர்கள். இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். இஸ்லாமிய தலைவர்களிடம் நான் கேட்கிறேன், இந்த கருத்தை ஆதரிக்க கூடாது. வாக்களிக்கிறோம், கருத்து சொல்கிறோம் என்பது வேறு, இது ஜனநாயக. ஆனா இன்னொருத்தன் என்னுடைய பிரச்சனைக்குள் கருத்து சொல்லுவான் என்றால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நூறு கோடி மாற்று மத சகோதரர்கள் இதில் கருத்து சொல்வதற்கு தேவையில்லை, கருத்து சொல்லக்கூடாது. இதைத்தான் இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி சொல்லி தருகிறது. என்ன விஷயம்னா, எங்களுடைய பிரச்சனைக்குள் இன்னொருத்த உள்ள நுழையாத, நீ நுழைஞ்சு கருத்து சொல்றதுக்கு தேவையற்ற விஷயம். இது வக்ஃபு என்றால் என்ன என்று புரிந்து புரிந்து கொள். எடுத்தவெல்லாம் என்ன செய்யலாம், வக்ஃபு சொத்து அப்ப வந்து இந்துக்களுடைய சொத்தை புடிங்கிருவாங்க, இந்த நாட்டு சொத்தை புடிங்கிருவான், அதை புடிங்கிருவான், இதை புடிங்கிருவான்னு தப்பு தப்பான கருத்துக்களை விதைக்கிறார்கள். இது ஒரு கலவரத்தை தூண்டுகிற விஷயமாக சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே வக்ஃபு சொத்து விஷயமாக இஸ்லாமியர்களிடம் மட்டும்தான் கருத்து கேட்க வேண்டும் தவிர மற்றவர்களிடம் கருத்து கேட்பது என்பது எங்களை அச்சுறுத்துவதாக இருக்கிறது. முப்பது கோடி எங்கே, நூறு கோடி எங்கே? நூறு கோடி மக்கள்கிட்ட நீ கருத்து கேட்டேன்னு சொன்னா அது மெஜாரிட்டியா, இது மெஜாரிட்டியா? அதனால தவறான விஷயத்தை ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. இது ஒருபோதும் நீ சட்டத்தை கொண்டுட்டு வந்தா நாங்க ஏற்றுக்க மாட்டோம், அது வேற விஷயம். சட்டத்தை கொண்டுட்டு வந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் நாங்கள். ஏனென்றால் எங்கள் சொத்தை அபகரிப்பதற்காக நீ சட்டம் ஏற்றுக்கிறார்கள் என்றால் அதை நாங்கள் ஏற்றுக்க முடியாது. இந்த சட்டத்தை பாதுகாப்பதற்காக சட்டம் கொண்டு வா, அதை ஏற்றுக்கொள்கிறோம். அது கொண்டு வந்திருக்கிறார்கள், அது போதுமானதாக இருக்கிறது என்கிற செய்தியை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்கிறேன். வக்ஃபு திருத்த சட்டம் சம்பந்தமாக அடுத்தவர்கள் இது வேண்டும் என்று கருத்து சொல்வதற்கு எவனுக்கும் உரிமை இல்லை என்பதை இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி தெளிவாக பதிவு செய்து கொள்கிறோம். அனைத்திற்கும் அல்லாஹ் போதுமானவன். உங்கள் நண்பன் சுலைமான் சேட், இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியுடைய பொதுச் செயலாளர்.